Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பர்ஃபி ரெசிபி தாங்க. இது வந்து இன்றைக்கி நம்ம சர்க்கரை எதுவும் பயன்படுத்தாமல் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பொருளை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். அதனால குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் டெய்லி ஒன்று வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே அவங்க உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போது ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து சரியாக 150 கிராம் அளவுக்கு நான் வந்து டேட்ஸ் எடுத்திருக்கேன். நம்ம சர்க்கரை பயன்படுத்தாமல் இந்த டேட்ஸ் யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இதில் ஒரு 1/4 கப்பு தண்ணியோ பாலோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து தண்ணி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வந்து நம்ம அரைச்சி எடுக்கணும். எந்த கட்டியும் இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பால் சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இன்னொரு கடாய் எடுத்துட்டு இதில் 1/4 கப் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்க்குறோம். நெய் சேர்த்து தான் பண்ணணும். நெய் இல்லை அப்படின்னா பட்டர் கூட நீங்கள் விட்டுக்கலாம். ஆனால் நம்ம எண்ணெய் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வறுத்தெடுக்க போகிறோம். இந்த கடலை மாவோட பச்சை வாசனை எதுவுமே வரக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வறுத்தெடுங்க. இந்த நெய்யிலே பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா இது சீக்கிரமாகவே கரிஞ்சி போயிடும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இதை வறுத்தெடுக்கணும். இது கொஞ்சம் வறுபடும் போதே நல்ல ஒரு அரோமா, நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு மணமாக வரும். அப்போ வந்து நம்ம மிச்ச இன்க்ரீடியன்ஸை இது கூட சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்மளுக்கு சூப்பராக கடலை மாவு வந்து வறுபட்டுருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல டேட்ஸு, அதை அப்படியே இதுக்குள்ளே சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டேட்ஸ்லேயே அதிகமாக இனிப்பு இருக்கும். நம்ம இதில் தேவையில்லாமல் சர்க்கரை சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு அப்படியும் விருப்பம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் இனிப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை ஒரு 1/4 கப்பு போல் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கடலை மாவு, டேட்ஸ் இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு 2 மினிட்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது ரெண்டுமே நல்லா வந்து இந்த அளவு ஒரு பதத்துக்கு வந்துடும். இனிமேல் இதை நம்ம கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இது வந்து மொத்தமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷமாக தான் ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் இது கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டுருக்கு. நல்லா சுருண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த டேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது கொஞ்சம் கூட நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அதான் கடைசியான பக்குவம். அது வரைக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இப்போ ஓரளவுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து வாசனைக்காக சேர்த்துருக்கேன். இது வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கைவிடாமல் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒரு பக்கம் லேசாக கரைய ஆரம்பிச்சிரும். அது வந்து அதோட வாசனையும் டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்காது. அதனால இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருங்க.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட நல்லா வந்து நம்மளுக்கு சூப்பராக சுருண்டு வந்திருக்கு. அதோட கலர் சேஞ்ச் ஆயிருக்கா. மொத்தமாக ஒரு 8 நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், அந்த டேட்ஸ் எல்லாமே நல்லா வெந்து இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வரணும். நம்ம சேர்த்துருக்க அந்த நெய்யெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ இதில் நம்ம நட்ஸ் ஏதாவது சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக பாதாமும் முந்திரியும் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட நட்ஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நட்ஸு சேர்த்து நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது எடை எடையாக கடி போடும்போது நல்லா க்ரன்ச்சியாக சாப்பிட வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நம்ம இது சேர்க்கறது நல்லது. இப்போ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இனிமேல் கொஞ்சமாக கையில் எடுத்து நீங்கள் லேசாக உருட்டி பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பால் ஷேப்புக்கு உருண்டையாக பிடிக்க வரணும். இதுதான் சரியான பக்குவம். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் ஸ்டவ்லேருந்து ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் இது செட் ஆகும். இல்லை அப்படின்னா நல்லா கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை நம்ம வந்து ஒரு ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கோம். அதுக்குள்ளே இதை வந்து அப்படியே எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்போ தான் இது ஒரே மாதிரி நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு அழகாக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி லேசாக அழுத்தி அழுத்தி கொடுங்க. அது ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும். அதுக்காக ரொம்ப டைம் அப்படியே இழுத்துட்டீங்க அப்படின்னா இது சீக்கிரமாகவே அப்படி இறுக ஆரம்பிக்கும். அதனால எவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. உடனேவே சூப்பராக செட் ஆயிரும். இனிமேல் நம்ம கட் பண்ண இதை வந்து எடுத்துடலாம். பட்டர் ஷீட்டோட அப்படியே எடுங்க, சூப்பராக நம்மளுக்கு வந்து இலகி வரும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இதை தேவையான ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணலாம், ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக கட் ஆகி வருது. இந்த மாதிரி தான் வரணும். இதுதான் பர்ஃபெக்டான ஒரு பர்ஃபி அப்படிங்கிறது. இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பர்ஃபியும் கூட. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.